Nayanthara இடத்துல thamanna இருப்பதாகவும் தமன்னாவுக்கு வில்லனா பிரபுதேவா இருப்பதாகவும் இப்ப பல செய்திகள் வெளி வந்துட்டு இருக்கு. யாரும் பயப்படாதீங்க, நேர்லயும் இந்த விஷயங்கள் நடந்துதான் இருக்கு. ஆனா இப்ப நான் சொல்லிட்டு இருக்க விஷயம் படத்தை பத்தி. தற்போது nayanthara தமிழ்ல ரொம்ப பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தன்னை சுற்றி அமையும் கதாபாத்திரத்தில் மட்டுமே அமைந்து நடித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் அவங்க தற்போது பல த்ரில்லர் படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாயா படத்தை தொடர்ந்து த்ரில்லர் படத்துல அவங்க பதித்திருக்கும் ஒரு முத்திரையை வச்சுதான் அடுத்தடுத்து பல த்ரில்லர் படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. டோரா படமும் ஒரு பேய் படம் தான். அது மட்டும் இல்லாம கொலையுதிர் காலம் அப்படின்றதும் ஒரு த்ரில்லர் படமா தாங்க வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கொலையுதிர் காலம் படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த படத்தை வந்துட்டு நம்மளுடைய பில்லா 2 படத்தை இயக்கியவரும் உன்னை போல் ஒருவன் படத்தை இயக்கிய டைரக்டர் தான் இந்த படத்தையும் இயக்கி வந்துட்டு இருக்காராம். இந்த படம் இப்ப ரொம்ப விறுவிறுப்பா நடந்து முடிந்து கொண்டு வந்திருக்கும் நிலைமையில இந்த படத்தை அவர் ஹிந்திலையும் இயக்க போறாராங்க. ஹிந்தியில இந்த படத்துல வந்துட்டு நயன்தாராவுக்கு பதிலா தமன்னாவையும் வில்லனாக நம்மளுடைய பிரபுதேவாவையும் அறிமுகப்படுத்த போறாராம். ஆனா முதல் முதல்ல இந்த படத்தோட ஹிந்தி ரீமேக்ல nayanthara தான் நடிக்கதா இருந்துச்சு. ஆனா பிரபுதேவா இந்த படத்தை நடிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா nayanthara ஒதுங்கிட்டதாகவும், nayanthara ஒதுங்கினதுக்கு அப்புறமா நம்மளுடைய டைரக்டர் தமன்னாவை புக் பண்ணதாகவும் பல செய்திகள் இப்ப வெளியே வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாமே உண்மையான வாழ்க்கையில நடக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்துல இருக்கும் எல்லாருமே பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் தான் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.